பஞ்சாயத்தில் ஏலம் விடுறாங்கன்னா சந்தையில் தண்டூரா போடுவாங்க. 4 வாரம் என்ன கிழமைக்கு 7 மணி தண்டூரா போடுவாங்க.
எந்த எங்களுக்கு தண்டூர் இதுவரையிலும் வரலை.
இது வரைக்கும் தண்டூரா போட கிடையாது. சந்தை வந்து எச்சட்டில் என்ன சுங்கமா போராட குப்பரை கமுத்திட்டு ஒரு மாடு வெளியே வர்றதுக்கு 400 கேட்குறாங்க, 200 கேட்குறாங்க, வண்டிக்கு 2500 ரூபா கேட்குறாங்க. இது கிடையாது இந்த சந்தையில். சிதம்பரம் பஞ்சாயத்து தலைவராக இருக்கையில் 1 ரூபா சுங்கம் அன்னைக்கு மாட்டுக்கு. அன்னைக்கு இதே கேட்டில் கலவரம் வந்து கெச்சட்டில் 2 ரூபாய் ஆக்கித்தான் ஏழை விட்டுருக்கிறோம்னு அவர் சொல்லி சந்தையை நீக்கி விட்டாரு. இன்னைக்கு எவ்வளோ வாங்குறாங்க? உள்ளே போகிறதுக்கு 200, வெளியே வர்றதுக்கு 500 கேட்குறாங்க. இவங்க என்ன பண்ணணும்? ஒன்று ரசீதை போட்டு கையில் கொடுக்க சொல்லணும், ரசீது போட்டு கொடுக்கணும் மாட்டுக்கு. போரடும் நடணும், ரெண்டே ஆப்ஷன் தான். உள்ளே போயிட்டு வெளியே வந்தாலும் சுங்க இருக்குதா ரசீதை கிழிச்சு கையில் கொடுக்க சொல்லணும்.
எங்க உப்படமங்கலத்து மக்கள் போனா மணப்பாறையில போனா நீ வந்து பாருங்கிறாங்க.
அதே நேரத்தில்
இந்த மக்களுக்கிட்ட
உப்பிடமங்கலத்தில் உள்ளூர் மாடு வந்தால் 30 ரூபா சுங்கம், வெளியூர் மாடு வந்தால் 200 ரூபா சுங்கம். இது என்ன நியாயம்?
எந்த வகையில நியாயம்?
எந்த வகையில் நியாயம் இது வந்து? அப்போ நானும் திமுக கட்சி தான், பிறந்ததுலேருந்து எங்கள் குடும்பமே. கொள்ளையடி சொன்னார் கலைஞர், இல்லை ஸ்டாலின் அடிக்க சொன்னாரா? ஏன் இவனு இந்த மாதிரி பண்றானுங்க? ஏய் நல்லா வேகமா
நடைமுறையில் எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் 2 ரூபா சுங்கத்தில் தான் இந்த சந்தையினோட வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. அப்ப வந்து எந்த வின்பமும் கிடையாது. போன வீட்டு எடுத்தவங்களும் மரியாதையா 100 ரூபா தான் வசூல் பண்ணாங்க. இப்ப இவ புதுசா எடுத்தவங்க வந்த உடனே 150 ரூபா மாட்டுக்கு, வண்டிக்கு 100 ரூபா. இது அனாமுத்து கொள்ளை.
வெளியே வர மாட்டுக்கு 400 ரூபா கேட்குறாங்க.
விவசாயி மக்கள் வெளியில வரும்போது 100 ரூபா, வண்டிக்கு 100 ரூபா மாடு ஏத்துனா
வெளியில வர்றதுக்கு
இல்லை 400 ரூபா.
இது எந்த வகையில விவசாயி வந்து நாங்க எப்படி இந்த சந்தையை நம்பி வாழ்றது?
ஒரே வண்டிக்கெல்லாம் 3000 கேக்குறாங்க.
அதே உள்ளூர்காரங்களை எங்களைவே நீ மணப்பாறை வந்து வாரு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆளுக மணப்பாறைக்கு இப்ப போவாங்களாங்கிறது உத்தரவாதம் கொடுக்க மாட்டேன்.
100 ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருந்தது. இப்ப வந்து சுங்கம் வந்து மாட்டுக்கு 200 ரூபா சுங்கம் வாங்குறாங்க. வெளியே அது இல்லாம வண்டிக்கு 100 ரூபா வாங்குறாங்க. வெளியில வரையிலையும் அதே மாதிரி மாட்டுக்கு 200 ரூபா 300 ரூபா சுங்கம் வேணுங்கிறாங்க. வண்டிக்கு 100 ரூபா சுங்கம் வேணும்னு சொல்லி கேக்குறாங்க. இதுதான் பிரச்சனை. போன தடவை இந்த ஏலம் எடுத்ததுக்கு ஒரு போர்டு முன்னாடி போடல. நாங்க காலையில 6 மணில இருந்து நிக்கிறோம். ஈவோ வரக்கான ஒருத்தர் வரக்கான இது வரைக்கும் யாருமே வரல, யாருமே வரல. இவரை மணப்பாறை வந்து அடிச்சு தூக்கி கட்டி போடுவோங்கிறாங்க. இவரை மணப்பாறை வந்து அடிச்சு போடுவோங்கிறாங்க,
எங்க ரெண்டு பேர்த்தையுமே அவர் ஒரு ஆளுக்கு வா.
அடிச்சு போடுவோங்கிறாங்க மணப்பாறை வந்தா.
ஹலோ வாண்ணா நீங்க.